மியான்மரில் கடும் சேதம், கடும் பாதிப்பு. அதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பல இடங்களில், குறிப்பாக பல நாடுகளில் இதனுடைய சேதம் இருக்கிறது. ஒருபுறம் நம்ம காட்சிகளில் பார்க்கிறோம். இப்போது எங்கே நிலநடுக்கம் ஏற்பட்டிருக்கிறது அப்படின்றத வந்திருக்கக்கூடிய தகவலுடைய அடிப்படையை நம்ம பார்க்கலாம். மியான்மரில் இந்த நிலநடுக்கத்துடைய அளவு வந்து ஏழு புள்ளி ஏழாக பதிவாகி இருக்கிறது. ஏன்னா எமர்ஜென்சி அப்படின்ற இந்த குறியீட்டில் இதை காட்டியிருக்காங்க. ஏழு புள்ளி ஏழு அப்படின்றது நமக்கு குஜராத்தில் ரெண்டாயிரத்தி ஒண்ணுல பெரிய நிலநடுக்கத்தை பார்த்திருப்பீங்க. சமீபத்திய காலத்துல இந்தியாவில் ஏற்பட்ட பெரிய நிலநடுக்கம் அதுதான். அதை விட ஒரு புள்ளி அதிகமானது, அதாவது பூஜ்ஜியம் பாயிண்ட் ஒன் அப்படின்ற அளவு அதிகமானது. அப்ப சேதம் மிக கடுமையாக இருக்கும். இப்பவே ஆயிரம் பேருக்கு மேல ஹாஸ்பிட்டலை நோக்கி படையெடுக்க தொடங்கி இருக்கிறாங்க. சரி, மியான்மர் நாட்டில் ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த நிலநடுக்கத்தை பாக்குறீங்க. இது மட்டும் காரணம் இல்லை. இதே போல அதாவது மியான்மர்ல ஆறு புள்ளி நான்கு அப்படின்ற அளவுல முதல்ல ஏற்பட்டிருக்கிறது. இருபது கிலோமீட்டர் அப்படின்ற அளவுல ஏற்பட்டிருக்கிறது. அதே போல காலையிலே ஒரு Earthquake இருந்திருக்கிறது. எங்க அப்படின்னா போர்ட் வில்லா அப்படின்ற பகுதியில ஆறு ஐம்பது அப்படின்ற அளவுல இருந்திருக்கிறது. அதே போல பாத்தீங்கன்னா காலையில ஆறு நாலுக்கு ஒன்று இருந்திருக்கிறது. நேற்றைய தினம் ஒரு இடத்துல இருந்திருக்கிறது. நேற்று இரண்டு இடங்கள்ல இருந்திருக்கிறது. இருபத்தைந்தாம் தேதி நியூசிலாந்துல இருக்கிறது. சோ இதெல்லாம் பாத்தீங்கன்னா தொடர்ச்சியாக நம்ம சின்ன சின்னதா பார்த்துட்டு இருக்கோம். அதனுடைய பெரிய விளைவு தான் இன்னைக்கு ஏழு புள்ளி ஏழாக மாறி இருக்கிறது. சரி, இப்போது ஏன் நிலநடுக்கம் ஏற்பட்டிருக்கிறது அப்படின்னா நிலநடுக்கத்திற்கான அடிப்படை காரணம் அப்படின்றது நம்முடைய நிலம். இந்த நிலப்பகுதிக்கு அடியில நிறைய பிளேட்ஸ் இருக்கு. எப்படி ஒரு கேக் பண்றோம் அப்படின்னா அது கீழே ஒரு பேஸ் வைப்போம் இல்லையா, அது மாதிரி இந்த நிலப்பகுதிகள்லாம் ஒரு பேஸ் மேல இருக்கு. அந்த பேஸ் மேல, அதாவது அந்த பேஸ்கள் தான் வந்து நகரும். அதுக்கு மேல இருக்கக்கூடிய மண்ணும் அதோடு சேர்ந்து, அதாவது தரையும் சேர்ந்து நகரும். சரி, இப்போ நீங்க பாக்குறது ஆப்பிரிக்கன் பிளேட்ல சோமாலியன் பிளேட் பக்கத்துல இருந்து பிரிந்து வந்ததுதான் இந்தியா. நம்ம பார்த்திருப்போம் வரைபடத்துல இப்படி இருந்து பிரிந்து வந்ததாக பார்த்திருப்போம். இந்த பகுதி கூட இனி வரக்கூடிய நாட்கள்ல பிரிந்து வரும்னு சொல்றாங்க. இந்தியன் பிளேட்டும் ரஷ்யன் பிளேட்டும் இது வந்து பெரிய அளவிலான பிளேட். இதுக்குள்ள வந்து சப் பிளேட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு சின்ன சின்ன பிளேட்டுகள், தட்டுகள் இருக்கு. இவ்வாறு இங்கிருந்து சோமாலியன் பிளேட்ல இருந்து இப்படியே வந்து மோதி உருவானதுதான் இமயமலை தொடர். இமயமலை தொடர் மோதி இங்க உருவாகிறது. இதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பகுதிகள் தான் இப்ப நிலநடுக்கம் ஏற்பட்டிருக்கிறது. எங்க அப்படின்னா ரஷ்யன் பிளேட் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பிளேட்டினுடைய எண்டில் இந்தியன் பிளேட்டினுடைய, அதாவது ஹிமாலயன் அந்த ரீஜியன், அதுக்கு பக்கத்துல இது ஏற்பட்டிருக்கிறது. சோ இங்க இருக்கக்கூடிய பிளேட்டும் இங்க இருக்கக்கூடிய பிளேட்டும் அழுத்தி அதன் மூலமாக இந்த நிலநடுக்கம் ஏற்பட்டிருக்கிறது. எத்தனை கிலோமீட்டர் ஆழத்துல எந்த அளவுல அப்படின்றதெல்லாம் இன்னும் விஞ்ஞானிகள் கணிச்சுட்டு இருப்பாங்க. சோ இது ஒரே நேரத்தில் ஏற்பட்டதில்லை. சின்ன சின்ன Earthquake எல்லாம் அதனுடைய அறிகுறிகள். ஆனா இப்ப ஏற்பட்டிருக்கக்கூடியது பெரிய அளவிலானது. நம்முடைய திரு ஹரிகரன் அவர்கள் சொன்ன மாதிரி இப்போ ஏற்பட்டிருக்கக்கூடிய நிலநடுக்கத்துக்கு அடுத்து அஞ்சு முறை உணரப்பட்டிருக்கு அப்படின்றாங்க. இதனுடைய எதிர்விளைவுகள் அடுத்தடுத்த நாட்கள்ல மற்ற பகுதிகளில் இருக்கும்னு சொல்றாங்க. அதாவது இன்னைக்கு ஏழு புள்ளி ஏழு, அதனால அடியில மோதி இருந்தது அப்படின்னா இதை ஈக்குவல் பண்றது மாதிரி இதனுடைய எதிர்விளைவுகள் அடுத்தடுத்த நாட்கள்ல இருக்கும் அப்படின்ற விஷயங்களையும் குறிப்பிடுறாங்க. இதனால ஒட்டுமொத்தமா இந்த பகுதிகளில் பெரும் பாதிப்பு இருக்கிறது. ஒரே ஒரு ஆறுதலான விஷயம் என்ன சொல்லலாம் அப்படின்னா, இப்போதைக்கு இது மியான்மருடைய, பாருங்க இந்த மேப்ல பாருங்க, மியான்மருடைய நடுப்பகுதியில் ஏற்பட்டிருக்கிறதா சொல்றாங்க. கடல் பகுதியில் சுமத்ரா தீவுல ஏற்பட்ட நிலநடுக்கம் தான் நமக்கு பெரிய அளவிலான சுனாமியை கொடுத்தது. இந்தியா சுனாமியில் அவ்வளவு பெரிய பாதிப்பை பார்த்ததுல, கடல்ல குறிப்பாக பே ஆஃப் பெங்கால் எல்லாம் வந்திருந்தா ரொம்ப கஷ்டமா இருந்திருக்கும். ஆனாலும் Earthquake இங்கே விடப்பட்டிருக்கிறதால எமர்ஜென்சி பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. சுனாமி அலர்ட் அப்படின்றது இப்போ வரைக்கும் வரல. ஒருவேளை இங்கே ஏற்பட்டிருந்தாலோ இங்கே ஏற்பட்டிருந்தாலோ இந்த வங்கக்கடல் பகுதி முழுவதுமே சுனாமிக்கான எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கும். இப்போது வரை விடுக்கப்படவில்லை. அடுத்து வரக்கூடிய நாட்கள் ரொம்ப கவனமாக பார்த்துட்டு இருக்காங்க. ஏழு புள்ளி ஏழு அப்படின்றதால அதனுடைய அடுத்தடுத்த பாதிப்புகளை பாருங்க, இப்பவே கணிச்சிட்டு இருக்காங்க. இன்னைக்கு தேதிக்கே காலையில இருந்து இது மூணு மேஜர், இப்போ நடந்ததிலே அஞ்சு. சோ இது அடுத்து தொடரும் அப்படின்ற விஷயங்களை பார்த்துட்டு இருக்காங்க. மருத்துவமனைகள் நிரம்பி வழிய தொடங்கி இருக்கிறதுன்றது முதல் கட்ட தகவல்.